மக்களே, இது இன்னைக்கு கொடுத்தாங்களா? பிக்கக்கூடாது. ஐயோ பிச்சிட்டியா? இப்படியா பிப்பாங்க? ஆய் ஆய் ஏ பிக்க கூடாதுடி, கொண்டாடி கொண்டாடி. இரு இரு, உங்க மிஸ் கிட்ட சொல்லி கொடுக்கேன். ஏய் ஏய், வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துல அந்த பூவை இப்படி பிச்சிட்டியடி. ஏய் குட்ரி, அழகா இருந்துச்சு அந்த பூ, ஹலோன்னு போட்டிருந்துச்சு பாரு. குரங்கு கையில பூ மாலைங்கிறது இதுதானா? குட்டி குரங்கு எல்லாத்தையும் பிச்சிருச்சு. இப்படி இப்படியா பிப்பாங்கடி? இப்போ இப்படியா பிப்பாங்க கேட்க. அட எருமை. அப்புறம் ஏதோ ஒரு பேப்பர் கொடுத்தாங்களா, அது என்ன பேப்பர்? வா பார்க்கலாம். படிக்க சொல்லி தந்தாங்களா பிள்ளைக்கு? என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க பிரதீக்ஷாக்கு இன்னைக்கு? Standing line. பிரதிக்கு இன்னைக்கு கிளாஸில் கொடுத்த ஒர்க் போல இருக்குது. ஸ்டாண்டிங் லைன் போட்டிருக்காங்க. அடுத்து ஸ்லீப்பிங் லைன். பாப்பா நீயா போட்ட இது? உன் கையை பிடிச்சி போட்டாங்களா? நீயே போட்டியா? நீயே போட்டியா? இந்த இப்படி பிச்சு போட தான் நீ லாக்கி. இது யார் போட்டா? இது யார் எழுதுனது? இது இது யார் எழுதுனது மக்களே? நீ தான் எழுதுனியா? அடுத்து ஏ ஏ போட சொல்லி கொடுத்தாங்களா? இது என்னது மக்களே? என்னது அது? என்னதுடி அது சொல்லு. ஏ போட சொல்லி கொடுத்துருக்காங்க போல இருக்கு. நெக்ஸ்ட்டு பி. இது என்னது? இது என்னது மக்களே? இது என்னது? இது என்ன லெட்டர் சொல்லுடா தங்கம். இது என்னது? இது என்னது? சரியான சைனீஸ்காரி, சைனீஸில் தான் பேசுவோம். ஏ பி, அதுக்கப்புறமா ஆப்பிள். இது என்னது மக்களே? அதுவா ஏ? ஆப்பிள். அது என்னது? அது என்னது? அது என்னது? பட்டர்ஃப்ளையா? உன் கையில் வச்சு இது பண்ணாங்களா? கையை வச்சு வச்சு பட்டர்ஃப்ளை பண்ணீங்களா? ம் கையில் பெயிண்டிங் பண்ணாங்களா? கலர் பண்ணாங்களா? ம் இது என்னது ஸ்டார்லாம் போட்டிருக்கு பிள்ளைக்கு? ஸ்டார் யார் போட்டு விட்டது? ஸ்டார் போட்டாங்களா?
ஆ, வேற என்ன பண்ணாங்க பிள்ளை? வேற என்ன பண்ணாங்க? பிள்ளைக்கு என்ன சொல்லி தந்தாங்க? இது என்னது? இந்த கையில் என்னது? ஐஸ்கிரீமா? ஐஸ்கிரீம்லாம் பிள்ளைக்கு போட்டாங்களா? அர்ரா. ம், இதுதான் இன்னைக்கு பிள்ளை ஸ்கூலில் போய் பண்ண வேலை போல இருக்கு. எடி தள்ளி விடாதடி, அப்பாட்ட காட்டாண்டாமா. இதை தான் பிச்சு போட்டுட்டேன், இனிமே இதையும் கிழிச்சு போட்டுறேன்னா. சரி, ஓகே. பிரதி பாய் சொல்லு. சே பாய். ஒன்றும் சொல்ல மாட்டியே நீ. பாய் சொல்லு. பாய். இன்னைக்கு அவங்க ஸ்கூலில் குட் மேனர்ஸ் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் சொல்லி கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. அது நிறையா பூ ஒட்டியிருந்தாங்களா அந்த சென்டரில், அந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ளவர்ஸும் பசங்க கையில் கொடுத்து ஃபோட்டோஸ்லாம் நிறையா எடுத்திருப்பாங்க போல இருக்குது. அதே போல் பாப்பாவையுமே ஃபோட்டோ எடுத்து அவங்க ஒரு ஸ்கூல் குரூப் வச்சுருக்காங்க, அந்த குரூப்பில் தான் அந்த வீடியோ அனுப்பி விட்டுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அந்த பூ ஃபுல்லாகவே நான் போகும்போது பாப்பாவை கூப்பிட போகும்போது நிறைய ஒட்டி வச்சுருந்தாங்க. சரி பாப்பா வரும்போது ஒன்று எடுத்துக்கோன்னா தான் அவளே ஒரு பூ எடுத்தா. அதான் ரெட் கலர் பூ ஒன்று எடுத்துருந்துச்சான். அதில் வந்து ஹலோன்னு போட்டிருந்துச்சு, அந்த மாதிரி ஒரு வேர்ட். அவள் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வந்ததுமே ஆள் பிச்சு போட்டுருச்சு. இன்னைக்கு சொல்லி கொடுத்த ஆக்டிவிட்டீஸில் இதுவும் ஒன்று போல் இருக்குது, குட் மேனர்ஸ் ஆக்டிவிட்டீஸ். அப்புறமா standing line, sleeping line, A alphabets, B, அப்புறம் ஆப்பிள் கலர் பண்ணது, அப்புறம் ஒரு பட்டர்ஃப்ளை, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணியிருப்பாங்க போல் இருக்குது. அதையுமே கொடுத்து விட்டுருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததை செக் பண்ணேன். பரவாயில்ல, நான் வந்து பாப்பா அங்கே போய் விளையாடிட்டு அப்படி தான் இருப்பான்னு நினச்சேன். பரவாயில்ல, ஆக்டிவிட்டீஸ்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, நல்லா தான் இருக்குது. ஓகே, இப்படி தான் மக்களே பாப்பா ஸ்கூல் போயிட்டுருக்கா. Daily morning nine o'clock கொண்டு போய் ஸ்கூட்டியில் விட்டுட்டு வருவேன். ஆஃப்டர்நூன் ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு போல் போயிட்டு ஸ்கூட்டிலே கூப்பிட்டு வந்துடுவேன். ஓகே மக்களே, பாப்பா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.